வணக்கங்க. Erode மாவட்டம் சத்தியமங்கலம் வட்டம் மாக்கினாங்கோம்பை கிராமங்க. என் பேர் பழனிசாமி. நான் 5 ஏக்கரா விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன். வாழை, கரும்பு, நெல் இதெல்லாம் சாகுபடி பண்ணியிருக்கேன். இந்த IFFCO கம்பெனிலேருந்து வந்தாங்க. இந்த NanoUrea, NanoDAP, Sagarika இதை பற்றி கொஞ்சம் எடுத்து சொன்னாங்க. வாங்கி யூஸ் பண்ணி பார்த்தேன். ஒரு டேங்க்கு 50 50 ml ஊற்றி அடித்தேன். வாழை கொஞ்சம் நல்லா ரிசல்ட்டு நல்லா தெரியுதுங்க. வாழை நல்லா இருக்குது. ஃபஸ்ட் டைம் இப்போ ப்ரே பண்ணேன். இது ரெண்டாவது டைம் வாங்கியிருக்கிறேங்க. அந்த IFFCO company வந்து டிஏபி மூட்டை மூட்டையாக எடுக்கிறதுக்கு பதிலாக நம்மளுக்கு 1100லேயே நம்மளுக்கு நானோ யூரியாவும் வந்துடுது, டிஏபி வந்துடுது. அது கூட அந்த Sagarika அப்படிங்கிற ஒரு நுண்ணூட்டம் அதையும் கொடுக்குறாங்க. கொஞ்சம் செலவு நம்மளுக்கு கொஞ்சம் குறைஞ்சி வருது. அதனால் வாங்கி தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஒரு டேங்க்கு 50 50 ml வாங்கி அடித்தா ரிசல்ட் கொஞ்சம் நல்லா இருக்குங்க. இது ரெண்டாவது டைம் வாங்கி அடிக்கிறதுக்காக வாங்கியிருக்கிறேன். அந்த IFFCO கம்பெனிக்கு ரொம்ப நன்றி.